என்னுடைய மனைவியினுடைய தந்தையார் அவர் அவர் அப்படியே அமைதியாக ஈவினிங் வந்து அப்படியே மெதுவாக குடிக்க ஆரம்பிச்சு கத்தாங்கப்பா அப்படின் அப்புறம் திரும்பிடுவார் அந்த ஈவினிங் முடியலை நான் பார்த்து இதா அது நல்லா தானே இருக்கார் காலையில் நல்லா தான் இருக்கார் மாப்பிள்ளையெல்லாம் பேசுகிறார் நைட்டான அவங்க அதை குடிச்சிவிட்டு ஆனால் எந்த விஷயமேட்டேன் நான் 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 அவரோட போய்ட்டு குடிக்கிறார் தான் நான் செஞ்சுருவேன் தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை பிரீத்தி ஹாஸ்பிட்டல் செவன் எயிட் ஒன் டபுள் ஜீரோ டபுள் போர் ட்ரிபிள் போர் பாலா இயக்கத்தில் ஆரன் விஜய் நடிப்பு சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது ரொம்ப ஐரனியான மேடையா பாக்குறேன் வெற்றி மாறனையும் அமீரன் தவிர இங்கே எல்லாருமே குடிக்காரர்கள் அவன் ஜான் விஜய் இப்போ என்ட்ரி கொடுத்தான் அந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னால் இன்ட்ரோவில் அண்ணன் படம் முடிச்சுட்டு எங்கே நான் போகலாம் அப்படின்னு கேட்டான் தமிழ் சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் குடித்து கொண்டிருப்பவனும் போவனும் நானே இப்போ நான் நிறையா இதை பற்றி பேசும்போது ஒரு ஐடியா ஒன்று வருது எப்படின்னா வந்து இந்த படம் வந்து ஒரு அடிக்ஷனை பற்றி படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு அப்படி ஒரு இன்டர்பிரேஷனாக நான் அப்படி பார்க்கல ஏன்னா தினகரை வந்து நான் வந்து இந்த படம் பார்க்கும்போது வந்து ஒரு ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ரைட்டராக நான் பார்த்துருக்கேன் ஸோ எனி ஃபைனஸ்ட் ரைட்டர் ஐ வில் நாட் டாக் லவுட்லி மேலே ஒன்று வரைக்கும் அந்த கீழே சப்டெக்ஸில் ஒரு கதை சொல்லுவான் இந்த ஒட்டுமொத்த படமும் ஒரு சப்டெக்ஸாக தான் நான் பார்க்குறேன் குடி மனித மனிதம் தோன்றலேருந்து குடி இருக்கு இப்போ ஃபென்னி அப்படின்னா அங்கே விளைந்த கோவாவில் வந்து போர்த்துகீஸ் வந்து அவங்க கொடுத்த அந்த விதையிலிருந்து ஒரு பலரசத்தை எடுத்து அதை போதை ஆக்கி குடிக்கிறோம் தமிழ்நாட்டில் ஆதி இருந்துச்சு அதாவது வந்து எனக்கு அது அதை பற்றி ஃபுல்லாக தெரியும் ஆக்சுவலாக ஒரு சாராயமே காய்ச்சல் அளவுக்கு எனக்கு வந்து டெக்னாலஜி தெரியும் எனக்கு ஆக்சுவலாக நான் சினிமாவோட அதை கண்டுபிடிச்சிருக்கேன் எப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன் அது மது உழப்பு வந்தால் பிறகு நான் டே நம்ம காலப்படாத நான் காய்ச்சிடுவேன் கவலைப்படாத ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போதும் அந்த நாட்டில் வந்து அந்த குடி இருந்து கொண்டே இருக்கிறது அப்போ குடி போது சமூகம் எப்படி பார்க்குறதுனா வந்து ஒரு காரி துப்பனை எச்சல் போல தான் ஒரு குடியை பார்க்குது மது ஒரு காலத்தில் ஒரு பெரிய சேக்ரெட் ஒரு கம்யூனல் பார்ட்டிசிபேஷன் ட்ரைபல் எல்லா ட்ரைபல் இப்போ நீங்கள் வந்து இப்போ இங்கே இருக்க ஆறு ட்ரைபல்ஸ் இருக்காங்க நம்ம இதில் தோடாஸ் இருக்காங்க குறும்பாஸ் இருக்காங்க அந்த குரும்பாவிலே ரெண்டு இது இருக்குது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க அஞ்சாறு பேருக்கும் அவங்களுக்கு இன்டிஜினஸாக அவங்க கிரியேட் பண்ண மது இருக்குது ஆனால் அந்த மதுவை எப்போ குடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு வருடத்துக்கு நாலு நாட்கள் அஞ்சு நாட்கள் அவங்களுடைய கடவுள் வழிபாடு அப்போ அந்த வழிபாட்டுக்கு படைக்கிறது வந்து மாமிசத்தை படைத்து மதுவையும் படைத்து மதுவை குடித்து மாமிசம் சாப்பிட்டு விட்டு அன்று அன்று முழுதும் ஆடி களைத்துவிட்டு அதை மறந்து விட்டு திரும்பி காட்டுக்குள்ளே வேட்டையாட போகிறாங்க நாகரிகம் வளர்ந்த பிறகு அதை வந்து நம்ம வந்து அதை சொசைட்டியெல்லாம் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறோம் ரோமானியர்கள் வந்து அவ்வளவு குடிய அவ்வளவு குடியில் குடியிலே இருந்ததாங்க முகலாய நம்ம ஹிஸ்ட்ரி ஆஃப் முகல் எம்பையர்ஸை பார்க்கும்போது வந்து சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து அப்டெய்னாக அவுரங்கசீப் மாதிரி இருந்தாங்க சில பேர் வந்து இண்டல்ஜ் பண்ணாங்க ஸோ உலகம் ஃபுல்லாக பிரிட்டிஷர்ஸு இங்கே வைன் செல்லாரை வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து அவனுக்கு வந்து கோடி ரூபா பேங்க்கில் இருக்கோ இல்லையோ கோடி ரூபாய்க்கு ஒர்த்தான வைனை வந்து அவன் செல்லரில் வைக்கிறான் சில நேரங்களில் வந்து அவன் காசு இல்லாத போது அந்த வைனை கொடுத்து எனக்கு வந்து காசு கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிறான் ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே அந்த வைனை ஆக்கிக்கிறான் ஒரு ஸ்காட்லாண்டு முழுதும் விஸ்கி இருக்குது ஸ்காட்லாண்டு முழுதும் நான் போகும்போதும் தேடி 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 டெல் டெல் வேறு எல்லா இடத்துலையும் போகும்போதும் அங்கே வந்து ஒரு விதமாக மது மது இல்லாத இடமே இல்லை மனிதனுக்கு மது தேவைப்படுது சில நேரங்களில் ஆனால் நான் ஆரம்பிக்கும்போது வந்து இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு இப்படி தான் ஆரம்பிக்கணும்னு இப்போ நினைக்கிறேன் நானும் மதுவை விரும்பி நேசித்து குடிப்பவன் ஆனால் ஒரு நாள் கூட அந்த மது என்னையை கண்ட்ரோல் பண்ணதில்லை அந்த மதுவை குடிக்கும் பொழுது ஒரு என்னை பொறுத்தல நான் அஸ்டன்ட் டேரக்டர் வந்து எப்படின்னா சாராய கடைக்கு போகும்போது அஸ்டன்ட் டேரக்டர் இருக்கும்போது ஒரு குவார்ட்டர் வாங்குற காசு இருக்கும் மோஸ்ட்லி ஓல்டு மங்கு ரெண்டு டாட்டாஸ் கொசுவத்தியோடு உள்ளே போவேன் என்னை பேச ஆரம்பித்த போது சினிமா பேச ஆரம்பிச்சிருவோம் சிவாஜி பேசுவோம் பாலச்சந்தர் பேசுவோம் பாரதராஜாவை பேசுவோம் இளையராஜாவை பாடுவோம் ஸோ எங்களுக்கு பெரிய கான்ஃப்ளிக்ட்டு யாருன்னு கேட்டால் அந்த கொசுத்தல் தான் ஸோ எங்கள் பக்கத்தில் ரெண்டு கொசுவத்தி ஏரியும் ஒரே ஒரு குவார்ட்டர் ஓப்பன் பண்ணி அடிக்க ஆரம்பிப்போம் பேச ஆரம்பிப்போம் அப்புறம் நான் பாட ஆரம்பிப்பேன் எங்கேருந்தோ ஒரு குவார்ட்டர் வந்துடும் எனக்கு நான் பாட ஆரம்பித்த மார்க்க அடிக்ஷன் எங்கே இல்லை இந்த வரப்போகுது ஏ இந்த ஐபிஎல் வரப்போகுது நம்மெலாம் அடிக்ஷன் இல்லையா சினிமா விட்டு அப்படியே நேராக போய் வாயை திறந்து பார்த்துக்கிட்டே இருப்போம் டோனி ரிட்டையரே ஆக போகிறது கிடையாது டெண்டுல்கர் தொப்பையோடு வந்து ஆடுவார் நம்ம அடிக்ஷன் இல்லையா இந்தியா பாகிஸ்தானை எத்தனை வாட்டி தோற்றுருக்கோம் ஜெயிச்சுருக்கோம் நாளைக்கு இந்தியா பாகிஸ்தானை நாங்கள் திறந்து பார்ப்போம் அப்படின்னு பார்க்க போகிறோம் ஆர் வி நாட் அடிக்டட் சினிமாவை முதல் ஷோ போய் பார்க்குறது அடிக்ஷன் கிடையாதா ரசிகர் பண்ணுறவங்க பெரிய பெரிய கார்ட்போர்டை வச்சு அதில் பால் ஊற்றுறது அடிக்ஷன் கிடையாதா எது அடிக்ஷன் இல்லை எனக்கு கல்யாணம்னா எனக்கு பட்டு புடவை இல்லைன்னா கல்யாணமே இல்லைன்னு சொல்லி ஒரு பொம்பளை சொன்னால் அதுவும் அடிக்ஷன் தான் வென் வென் வி ஆர் ஸோ அப்சஸ்ட் வித் சம்திங் இட் இஸ் கால் அடிக்ஷன் நம்ம அடிக்ஷன் நம்ம எப்படி ரொம்ப ரொம்ப அப்படி பார்க்கணும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும் இது ஒரு நல்ல ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்குறேன் அவனுக்கு ரொம்ப ஐ ஷுட் தேங்க்யூ அந்த படத்தில் அப்படி இந்த நோயின்னு சொல்கிறாங்களா அந்த அடிக்ஷன் ஆகி நோய் ஆன பிறகு அவங்க திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும்போது நிஜ வாழ்க்கையில் நிறைய பேர் அடிக்ஷன் ஆகி அந்த இடத்துக்கு போகும்போது அது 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 ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டன் தட் இஸ் அ பாயிண்ட் ஐ டோன்ட் கால் இட் இஸ் அ டிசீஸ் ஐ மே ஈவன் கால் இட் இஸ் அ நோபிள் டிசீஸ் நான் பார்த்துருக்கேன் ஒரு குடிகாரன் ரொம்ப ரேரஸ்ட்டு தான் அவன் வந்து யாராவது போய் பொறுக்கி பசங்க குடிச்சிட்டு அடிப்பாங்க ஆனால் ஒரு வீட்டில் இரண்டு குழந்தைகள் பெண் குழந்தைகள் இருந்து ஒரு அழகான பெண் இருந்து அம்மா இருந்து அவன் குடிச்சிட்டு போய் வீட்டில் கிடக்கிறான் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் என்னுடைய என்னுடைய மனைவியினுடைய தந்தையார் அவர் அவர் அப்படியே அமைதியாக ஈவினிங் வந்து அப்படியே மெதுவாக குடிக்க ஆரம்பித்து கத்தார்ப்பார் அப்படியே அப்புறம் தூங்கிடுவார் அந்த ஈவினிங் முடியலை நான் பார்த்து என்னடா அது நல்லா தானே இருக்கார் காலையில் நல்லா தான் இருக்கார் மாப்பிள்ளையெல்லாம் பேசுகிறார் நைட்டான அவங்க அதை குடிச்சிட்டு ஆனால் எந்த வச்சிக்க மாட்டேன் நான் நானும் அளவிற்கு பெரிய குடிக்க விடாதுல நான் செஞ்சிருவேன் நான் செஞ்சுருவங்கனால கொஞ்சம் அவர் பயந்து அவர் அட்ஜஸ்ட் பண்ணிடல அப்ப நான் பாக்குறேன் இந்த சமூகத்துல யாரு யாரு குடிகாரன் இல்ல நானும் நான் தான் சொல்றேன் நான் பெரியவன் குடிகாரன் ஆனா எனக்கு பெரிய ஹோப் இருக்கு எனக்கு மிகப்பெரிய போதை அதை விட இருக்கு அது சினிமா மிகப்பெரிய போதை எனக்கு அது இருக்கு அது வந்து குரசவா மிகப்பெரிய போதை இருக்கு ஒருத்தன் இருக்கான் பாரு இளையராஜான்னு ஒருத்தன் பிடிச்சிட்டா அதுதான் அதுதான் சைட்டிஸ்ட்டு கணக்கலாம் போட்டு சைட் டிஸ்ட் அதுதான் இப்போ பாருங்க நடிக்கணும் பாருங்க டேய் தம்பி அழுகுனவொன்னே அழுது கட்டுறான்

ஒரு நண்பன் வந்து தூக்குறான் அவர் ஏழு அந்த கேமரா வந்து டாப் ஆங்கிளில் கொஞ்சம் ஒரு த்ரீ அவரு த்ரீ ஃபோர்த்தில் இருக்கு அவர் முன்னாடி திரும்பி பார்க்குறார் எனக்கு நெஞ்சே வெடித்து போல இருந்துச்சு இருபத்தி ஏழு வருஷம் சினிமாவை ஒத்து பார்த்துக்கிருக்கேன் மிகச்சிறந்த நடிகர்களோடு நடிச்சுக்கிருக்கேன் என்னுடைய ட்ரெயினில் மிகச்சிறந்த நடிப்பை வந்து என் தம்பி வந்து விஜய் சேதுபதி கொடுத்துருக்கான்

நண்பர்களே அந்த ஒரு ஷாட்டுக்கு நீங்கள் கொடுக்குற நூற்றம்பது ரூபாய் ஈக்குவல் ஆகிடும் அந்த ஒரு ஷாட்டு உடனே ஒரு குரூப்பு போய் எழுதும் என்ன அப்படி பிடிங்கிட்டார் நாங்களும் தான் பார்த்தோம் இப்படி திரும்பினார் அவ்வளோதானே எழுதுங்க நண்பர்களே எழுது நம்ம என்ன பண்ண முடியும் நம்ம தான் தராசு வச்சுருக்கோமே மிஷ்கின்னு சொல்லிட்டு அவங்க கல் இந்த பக்கம் வச்சிருக்கேன் அப்படி தூக்கிடு சொல் அதுக்கு தான் பண்ணுறேன் இருபத்தஞ்சு வருஷம் இதை திட்டி திட்டி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு இவனுக்கு ரசி பண்ற ஆயிடுவாங்க நீங்க அது நடக்கும் கண்டினியூஸா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்ப நீங்க இங்க இருக்க ஜெனரேஷன் நியூ ஜெனரேஷன் என்ன பாக்குறாங்க நடிப்பு அப்படின்னா என்னன்னு ஒரு இழவே தெரியலங்க நடிப்பே கிடையாது இது ஆப்பு இது அவலட்சணம் அழுக்கு ஒரு மனிதன் எங்க நடிக்கிறான் அப்படின்னா கடுமையான பொய்யை சொல்லும்போது நடிக்கிறோம் எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து பத்து பைசா திருடுறேன் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எங்கள் அம்மா வந்து அப்படியே பாத்ரூம்குள்ளே போகும்போது அப்படி நீளமான அப்படி போயிட்டு போவாங்க அந்த பாத்ரூமில் அப்போ நான் வெயிட் பண்ணுவேன் அந்த டேபிளில் அந்த செம்பு இருக்கும் ஒரு வெள்ளியில் செம்பு இருக்கும் நான் அம்மா உள்ளே போனோடனே கையை விட்டு அப்படி எடுப்பேன் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் பட்ட பட்ட படம் இருக்கும் எடுத்து இருபது நாள் சக்ஸஸ் ஆக்சுவலி இருபத்தொன்னு நாள் போனவன் வெளியே அப்படியே போனால் அப்படியே கையை விட்டு கீழே விழுந்து கீழே அடி உழுது பாரு அப்படியே நிற்கிறேன் எங்கள் அம்மாவுக்கு தெரியல என்னடா பண்ண அப்படின்னாங்க அப்படி அப்படின்னேன் நடிப்பு ஒரு நடிப்பு எவ்வளோ கஷ்டம் பாருங்க அப்போ நான் வந்து எங்கள் அம்மாகிட்ட நடிக்கிறேன் ஆ இல்லைம்மா நான் திருடவே இல்லைமான்ட்டேன் எங்கள் அம்மா கண்ணுத்தேன் எங்கள் அம்மாக்கு தெரியல ஆக்சுவலாக நான் என்ன பண்ணனே நான் திருடவே இல்லைன்ட்டு எங்கள் மாட்டேன் நான் திருடவே இல்லைப்பா அப்படின்ட்டேன் அண்ணன் என்ன பண்ணாங்க உத்திக்கு எடுத்து பற்ற வச்சு இங்கே பத்து பற்ற வச்சு அழைச்சி இப்படி தொட்டாங்க எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததுனால நீ நல்ல நடிகன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகன் அப்படின்றவன் வாழ்நாள் முழுவதும் அவன் ஒரு தியேட்டர் ப்ளாக்ட்ராஃபில் அதுக்கு பின்னாடி வந்து முத்துசாமி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கலைஞன் இருக்கான் முத்துசாமி வந்து ஒரு மிகச்சிறந்த சிறுகதைகள் எழுதியிருக்காரு ஒரு வாழ்ந்த ஒரு பெரிய ஸ்டா ஒரு இந்தியாவினுடைய அவர் அப்போ அங்கே இருந்து அவன் நுட்பத்தை நுட்பத்தை பார்த்து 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 வந்திருக்கான் அப்போ அவன் ஒரு டெக்ஸ்ட் புக் சமூகத்துக்கு ஒரு மனிதன் எப்படி நடிக்கிறான்றதை எப்படி பார்த்துக்கணுண்ணா அந்த பாப்பா நடிச்சிருக்கா நான் சொன்னேன் படம் பாட்டு வந்து போதுண்டி உனக்கு அப்படின்னு நீ ரொம்ப வெயிட் பண்ணி இந்த மாதிரி பயங்கரமாகலாம் கார்கர்லாம் வாங்கி பெரிய லெவலில் நடிக்கணும்னு நினைக்காதேன் உன் லைஃப்பில் ஒரு சத்தியஜித்ரையை பட்டத்தில் நடித்ததளவுக்கு நீ நடிச்சுடைய போதுண்டி உனக்கு அப்படின்னு அவன் ஈஸியா அப்படியே வந்து ஒரு படத்தை நீளம் போட ஆட்ட ஆட்டிட்டு ஒரு பண்ண ஓடிடுமே அவன் ஏன் கஷ்டப்படறேன்னு சொல்றான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன் கஷ்டப்பட்டு படம் அதுதானே வந்துருக்கோம் இன்னும் போகும்போது கையில் ரெண்டு பாட்டில் ரெண்டு வந்து ஊதுபத்தி எல்லாம் வச்சுட்டா உள்ள போறோம் போன அப்படியே தான் எங்க அப்பா போனார் பார்த்தேன் அப்படியே வாய் ஆண் துறந்தே போன ரைச்சு அங்கேயும் மண்ணு உள்ள போயிடுச்சு ஆ ரைட்டு அங்கேயும் போகும்போது கத்துறான் எங்க அப்பா நண்பர்களே சினிமா ரொம்ப ரொம்ப அவசியம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு இந்த படத்தில் வந்து நான் வந்து இப்போ என்னன்னா நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா சினிமாவை முழுக்க முழுக்க கேளிக்கையாகவே பார்க்குறோம் போன உடனே மச்சான் என்ன மச்சான் அஞ்சு நிமிஷத்தில் பாட்டு ஏதாவது வருதன் அப்புறம் என்ன யோ இதுதான் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கேன் ஒரு சினிமான்றது என்னங்க ஒரு பெரிய டிசிப்ளின்ங்க ஒரு தவங்க சினிமா என்ன நடக்குது உள்ள போறீங்க செல்லெல்லாம் ஆஃப் பண்ணி உள்ளே வைக்கிறீங்க அவன் வந்து நாதல்லலாம் போடுவான் அதெல்லாம் அதெல்லாம் அங்கேயும் அங்கேயும் பேய்கள்லாம் வரும் அதை சின்ன குழந்தைக்கெலாம் வந்து வரும் சின்ன குழந்தா இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிகரெட் பிடிக்காதீங்க அது பிடிக்காத ரெண்டு நிமிஷம் வரும் எதுக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக சிகரெட் சிகரெட்டு நிப்பாட்டினா முடிக்க போகுது ஒரே ஒரு வார்த்தை சிகரெட்டை நிப்பாட்டினா முடிஞ்சு போச்சு கதை படம் ஃபுல்லாக சிகரெட்டு அவன் இப்போ நான் ஏன் படத்தில் யாராவது குடிச்சாங்கன்னா கீழே பிடி போவே பிடிக்காதுன்னு உடனே எடுத்து கெடுது எவ்வளோ போராக இருக்குங்க உடம்பு தான் தெரியுமே அது விட்டால் தான் பண்ண பரவாயில்ல பரவாயில்ல என்னப்போ அப்போதான் போட்டு ஒரு படத்துக்குள்ளே போகும்போது ஒரு மனிதனை அவன் காட்டும் ஒரு என்ன அழகான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனான ஒரு இடம் சினிமா அந்த மாதிரி ஒரு சினிமா ஸோ ஒரு கேளிக்கையாக மட்டும் சினிமா வந்து நீங்கள் இந்த படத்தை பார்க்காதீங்க நான் சொல்வேன் இந்த படத்தை பார்க்காதீங்க ப்ளீஸ் வராதிங்க சமூகத்தின் மேலே உங்களுக்கு உங்கள் மேலே உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் மேலே உங்களுக்கு உங்கள் தாய் தந்தியர்கள் மேலே உங்கள் நண்பர்கள் மேலே உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு நாய் மேலே உங்களுக்கு உங்களுக்கு அன்பு இருந்தால் கூட நீங்கள் நல்ல திரைப்படங்களை தேடி போய் பாருங்கள் கேளிக்கை படங்களை பார்க்கணும் வேடிக்கை படங்களை பார்க்கணும் அது ஒரு அது ஒரு ஆர்ட்ஃபார்ம் ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு சப் ஆர்ட்ஃபார்ம் இந்த கிரேட் ஆர்ட்ஃபார்ம் அவன் எடுத்திருக்காங்க அந்த படத்துல வந்து அந்த பார் இடையே எந்திரிச்சு சொல்றான் அவன் நடிச்சிருக்கான் எனக்கு அவன் வந்து ஜமால நடிச்சான் படம் பார்க்கல ஜமா ஜமானாங்க என்னடா மொத்த ஜம்மா ஜமானை விட்டுட்டேன் என் தம்பி வந்து கேட்டான் என்னடா ஜனா ஜமா பார்க்கல ஜமா பார்க்கல விட்றா என்னடா பார்த்துக்கலாம் அவன் வந்து அப்பப்போ வருவான் வந்து ஒரு ரெண்டு தடவை ட்ரிங்க்ஸ் போட்டிருக்கான் என் கூட இப்படி நடுவில் இந்த படத்துல அவன் வந்து ஒரு அடிக்டட அதாவது எப்படின்னு அடிக்டட்னா தி அடிக்டட் அதாவது வந்து உலகத்தின் உச்சத்துக்கு ஒரு அடிக்ஷன் போங்கல்ல அந்த கேரக்டர் அந்த அந்த கேரக்டரை நான் பார்த்துட்டு அவன் வந்து உடல் மொழி டேரக்டர் வாங்கியிருக்கான் முக பாவனைகள் எல்லாமே அவன் வெளியிட்டிருக்கான் எவ்ரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதாவது அந் அந்த ஒரு கேரக்டரை பார்க்குறதுக்கு நீங்கள் நாலு வாட்டி இந்த படத்தை பார்க்கலாம் ஒரு ஹோப்பே இல்லாத ஒரு கடைசியில் வந்துட்டு போகிற ஒரு கேரக்டர் வாட் அ பியூட்டிஃபுல்லி எச்சு வாட் அ பியூட்டிஃபுல்லி ரிட்டன் கேரக்டர் வாட் அயூட்டிஃபுல் டேரக்டர் கேரக்டர் வெரி ப்ரௌட் ஆஃப் ஆனால் கொஞ்சம் தாடி போர் அடிக்குது அன்றைக்கி தாடி எடுக்க சொன்னாங்க ஆக்சுவலாக அது ஒரு பெரிய டேரக்டர் மாதிரி இப்படி தலைவிட்டு எடுறா அழகா தானே சச்சாப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தை நான் பார்த்தது இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது நான் அப்படிதான் சொன்னேன் எப்போயுமே ஒரு மேடையில் வந்து பேசும்போது இந்த படம் நல்லா இருந்துச்சு இந்த படத்தை ஒருத்தரி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு அப்படின்னு போனேன்னு வச்சுங்களேன் அதுக்கு நான் அங்கேயாவது போய் பாத்ரூமில் போய் எங்கேயாவது வழிக்கு விழுந்திருக்கலாம் ஆக்சுவலாக ஸோ ஐ ரியலி வான் டு டெல் சம்திங் இட்ஸ் அ பியூட்டிஃபுல் மூவி எனக்கு என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுகளில் இந்த வர்ற நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ரொம்ப நுட்பமாக தெரிஞ்சிடுச்சு ஏன்னா அந்த எழுபத்தஞ்சி எண்பது வருடம் சினிமாவை பார்த்து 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 புளிச்சு போன புளி புளி ஏப்பன் புளிச்ச புளிச்சப்பன்னு சொல்லுவாங்கல்ல அந்த புளிச்ச ஏப்பம் தான் எல்லாமே இப்போ நானும் வெற்றி மாற நம்பர்லாம் மறந்துக்கிட்டு இருக்கோம் என்ன பண்ணுறது அப்படின்னு ஆனால் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஏன்னா எங்களுக்கு வந்து ரைட்டர்ஸ் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கங்க எங்களுடைய ஆத்தர்ஸ் எங்களுக்கு வந்து எப்போயுமே ஹோப் கொடுத்துட்டே இருக்காங்க இப்போ இன்றைக்கி வர்ற ஆளுங்க தே டேக்கிங் பியூட்டிஃபுல் மூவிஸ் எக்ஸ்ட்ராட்னரி மூவிஸ் இந்த படம் தமிழ் சினிமாவில் வந்து இந்த படத்தை போய் நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து தரஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஃபஸ்ட் ரீல் நல்லா இருந்துச்சு செகண்ட் இயர் நல்லா இருந்துச்சு தேர்ட் ரீல் அந்த படத்தில் வந்து அந்த ரீஹாப் சென்டரில் நடக்கிற அவுட்ஸ்டாண்டிங் காமெடி நீங்கள் இது தமிழ் சினிமாவில் பார்த்துக்க மாட்டேங்க அந்த மனிதர் எங்கே எங்க அவர் யார் எங்கள் பேர் அவர் சார் இந்திங்க சார் ரொம்ப பியூட்டிஃபுல் ஆட் உங்களுக்கு தான் சார் மாறன் என்ன பெர்ஃபார்மன்ஸ் என்ன பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பெரிய கிளாப் கொடுங்க ஸோ இந்த படத்தை நீங்கள் வந்து எப்படின்னா உங்கள் சுயத்தை அவுத்து வச்சுட்டு உங்களுடைய அப்சஷன் எல்லாம் அவுத்து வச்சுட்டு அப்படியே ரொம்ப அமைதியாக பார்த்திங்கன்னா இட்ஸ் அ வெரி பியூட்டிஃபுல் டெயில் இட்ஸ் அ மாரல் டெயில் இது வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ர்டினரி உங்களை சிந்தனையை தூண்டுது ஒரு குடும்பம் அதாவது அதாவது என்ன நம்ம எல்லாருமே லைஃப்பை வைக்காரியஸாக தான் பார்க்குறோம் இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் குடிகாரன் இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் ரேப்பிஸ்ட்டு நம்ம நம்ம இல்லை பக்கத்து வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான் இல்லையா பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டி அடிக்கிறான் நானும் அடிக்கிறேன் அவன் கூட ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு அவன் குடிக்கிறானா அதுக்கு நானும் ஒரு காரணம் இந்த சமூகத்தில் சமூகம் வந்து எப்படின்னா ஒரு சிலந்தி வலைதான் ஒரு இடத்த தொட்டால் எந்த பக்கம் அதிரும் சமூகம் நம்ம எல்லாம் எவ்ரி திங் இஸ் இன்டர் கனெக்டட் இந்த படம் ஒரு எக்ஸ்ட்ர்டினரி படம் இந்த படம் பாருங்கள் ஐ எம் வெரி ப்ரவுட் டு சி திஸ் ஃபிலிம் ஐம் வெரி ப்ரவுட் டு சி திஸ் ஃபில் ஒரு ஒரு ரொம்ப நான் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் விமர்சனம்லாம் நீங்கள் பண்ணுவீங்க நீங்கள் வளர்க்கும் போல் பண்ணுவீங்க ஒரு குவாட்டர் அடிச்சுட்டு போய் பாருங்கள் படத்தை ஆக்சுவலாக அப்படி அப்படி விமர்சனம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இல்லை சும்மா போய் பார்த்து ஒரு குவாட்டர் வெளியே வந்து அடிங்க ஆக்சுவலாக இது ஒரு விளையாட்டுக்கு தான் சொன்னேன் ரொம்ப ஒரு ஜென்யூனான படம் ரொம்ப ஒரு ஆழ்மனத்துலேருந்து ஒரு இளைஞன் ஒரு குழந்தை எடுத்திருக்கான் அவன் இன்னும் சினிமா தமிழ் சினிமாவில் அவன் உயிரோடு இருக்க வரைக்கும் அவன் நல்ல படங்கள் பண்ணுவான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவன் வந்து டைட்டிலில் போடும்போது தேங்க்ஸ் கார்டில் போகும்போது சிங்கிஸ் ஐத் மேத்தோன்னு போட்டிருந்தான் நான் அப்படியே ஷாக் ஆச்சு உடம்பு ஒரு சிங்கிஸ் மேத்தியோ ஐத்மேத்தோவை படித்தவன் மட்டும்தான் அந்த சமூகத்தை அவ்வளோ நேசிக்க முடியும் ஒரு சிங்கிஸ் ஐத்மேத்தோவை படித்தவன் மட்டுந்தான் ஒரு மனிதர்களை எப்படி உற்று பார்க்க முடியும்னு அவன் கற்றுக்க அவன் அவன் பெரும் கலைஞனை அவன் கற்றுக்கிட்டான் டால்ஸ்டாய் டாஸ்டவுஸ்க்கு ஒரு படி மேலே போனவன் ஆக்சுவலாக சிங்க சைத் மாத்தவ் நாங்கள்லாம் சிங்க சைத் மாத்தவ முதல் ஆசிரியனோ இல்லை குல்சாரியோ அல்லது ஜமீலாவோ படிக்காமல் நாளாக நீ இந்த மேடல் இருந்துருக்க வாய்ப்பே இல்லை ஸோ அவனை அந்த பார்த்தவனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன் நல்ல படங்கள் நீ பண்ண போகிற ஃபுல்லாக அதுக்கு நீளம் அவன் ரொம்ப எக்ஸ்ட்ரா நேரம் ஒர்க் பண்ணிக்கிறான்